தம்பட்டம் ஜி ஜஸ்மின்.
तान तकिट धिमता है सबसे जाके मिलता और कहता मिलके धीम तक धिमितान तकिट धिमता है सबसे जाके मिलता और कहता मिलके धीम तक धिमिता।
ஆடினது போதும், நிறுத்துமில்ல.
தாம் தக்கிட்ட ததிக்கிணத்து தாம் தக்க
ஏன் அப்பா இப்படி என்ன கொடுமைப்படுத்துறீங்க? நான் உங்களை கேட்டேன். நான் என் மனசுல ஆசையும் ஆர்வத்தை மூட்டிட்டு ஏன் அப்பா? நான் அழ மாட்டேன். நான் ஏன் அழணும்? நான் ஆடத்தான் போறேன். நான் ஆடத்தான் போறேன்.
திமி தாம் தக்க திமி தாம் தக்க திமி தாம்
तक धिमितान तकिट धिमता सबसे जाके मिलता और कहता मिलके
நான் சொன்னால் ஆடினது போதும், நிறுத்துமில்ல.
அத்தக்கிட்ட திம் தக்கிட்ட ததோம் தக்கிட்ட தக் திமி ததோம் தக்கிட்ட தக்க திமி ததோம்.
धीम तक धिमिता।
அப்பா நீங்க தானேப்பா என்ன முதல் முதலா ஆர்த்தி டீச்சர் வீட்டை கொண்டு போய் விட்டீங்க. அப்ப எனக்கு 7 வயசப்பா. உங்களோட பாஷையில சொல்ல போனா எனக்கு பிஞ்சு வயசப்பா. அப்ப நான் அழுவேன், நான் டான்ஸ் கிளாஸ் வர மாட்டேன்னு. அப்ப நீங்க தானேப்பா சொல்வீங்க, என்ற செல்லமல்லோ பிள்ளை வலிக்கிடுமா, பிள்ளைக்கு புது சட்டை புது பாவாடை, பிள்ளைக்கு பிடிச்ச கிண்டர் சோக்கலா எல்லாம் வாங்கி தருவேன், வலிக்கிட மாட்டேன் நீங்க தானேப்பா சொல்லுவீங்க. அது மட்டுமா, பிள்ளை பெரிய மேடையில டான்ஸ் ஆடுமா, நிறைய பேர் வந்து பார்ப்பாங்களாம், அதை வீடியோ பிடிச்சு சொந்தக்காரருக்கெல்லாம் அனுப்ப அவங்களுக்கு எனக்கு பெரிய கதவெல்லாம் கொண்டு வந்து தருவாங்கன்னு என் மனசுல ஆசையை ஊட்டி விட்டுட்டு ஏனப்பா இப்படி என்ன சித்திரவதை செய்றீங்க? நான் என் படிப்பையும் பரதநாட்டியத்தையும் கஷ்டப்பட்டு படிச்ச நேரம் என் அரங்கேற்றம் வந்தது. அப்பதான் எனக்கு தெரிஞ்சது உங்களோட சுயரூபம் எல்லாம். அப்பா எவ்வளவோ தரம் சொன்ன நான், அப்பா எனக்கு இப்ப அரங்கேற்றம் வேணாம் வேணாம்ண்டு, நான் எவ்வளவோ படிக்க இருக்குதுண்டு. கேட்டீங்களா? கேட்கல. உடனே சொன்னீங்க, அடி உனக்கு என்னடி பைத்தியமா, ஆர்த்தி டீச்சர் சொல்லித்தார அந்த 6 அடவையும் நீ ஆடினா போதுமுண்டு. அப்பதான் எனக்கு புரிஞ்சது உங்களுக்கு எந்தவித கலை ஞானமோ கலை உணர்வோ இல்லை என்று.
ஊர் முழுக்க தம்பட்டம் அடிக்கத்தான் என்னை ஒரு பலிக்காடாய் ஆக்கியிருக்கிறீங்க. 1,00,000 பிராங்க் கொடுத்து அரங்கேற்றம் செய்த நீங்க 1,00,000 பிராங்க். நான் கேட்டேனா? நான் எவ்வளவோ படிக்கணும் அப்பா, இப்ப வேணாம் வேணாம்னு சொன்னேன், கேட்டீங்களா? தண்ணி மாதிரி காசு செலவழிச்சிங்க. செலவழிச்சிட்டு எப்ப பாரு நீ தான் நான் ஒரே சண்டை. ஏனப்பா ஏனப்பா இப்படி என்ன கொடுமைப்படுத்துறீங்க? அந்த அரங்கேற்றத்தோடைய நான் அந்த கற்ற பயின்ற அந்த பரத கலையை சாகடிச்சிட்டீங்க. அப்பா இங்க பாருங்க, நாளைக்கு எங்க ஸ்கூல்ல யூரோப்ல இருக்கிற எல்லாரும் வந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்துறாங்க. அதுல போய் நானும் டான்ஸ் ஆட போறேன். நானும் நான் கற்ற பரத கலையை தம்மட்டம் அடிக்கத்தான் போறேன். நீங்க யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். நான் நடிக்கத்தான் போறேன், நான் ஆடத்தான் போறேன். நீங்க யார் சொன்னாலும் நான் கேட்க போறதில்லை. நான் ஆடத்தான் போறேன், நான் ஆடத்தான் போறேன்.